வருண்குமார் அவர்கள் பேசிக்கா அவர் வந்து ஒரு தமிழர். இன்னும் சொல்லப்போனால் ஓப்பனா சொல்லப்போனால் அவர் ஒரு பச்சை தமிழர். அந்த மாதிரி வலைத்தளங்களை வந்து விமர்சனம் செய்வது கடுமையாக கண்டிக்கக்கூடிய விஷயம். சீமான் வந்து ஏதோ இந்த தமிழ் தேசிய அரசியல்ல பண்றது மாதிரி நான் ஆமக்கறி சாப்பிட்டேன் அந்த கறி சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு இந்த விஷயத்துலையும் நடக்கக்கூடாது. சீமான இந்த விஷயத்துல நான் உண்மையிலேயே வன்மையாக கண்டிக்கக்கூடிய வந்து சூழல். நாட்டுல சீமான் மட்டும்தான் தமிழருக்கு பாடுபடுறாரா? எத்தனையோ பேர் தியாகம் செஞ்சுட்டு ஒதுங்கி வாழ்ந்துட்டு இருக்காங்க மொழிப்போர்ல.
உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது ஒண்ணு ரெண்டு பேர் போட்டிருக்கலாம் சார்.
அவர் என்ன சீமானே நான் பேசுறேன்னு சீமான் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறேன்.
சீமான் அவர்கள் எப்படி சார்
அந்த வழக்கு போட எஸ்பி மேல ஒண்ணு த வந்து போய் தவறான தகவலை பரப்புறதா? இது என்ன நாகரிகமான அரசியல்? அந்த தரமற்ற தரங்கட்ட தம்பிகளை அடக்கி வைக்கிறது சீமானுக்கு வந்து கடமையா இல்லையா?
சீமான் kuku seithigal நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அஇஅதிமுகவினுடைய வழக்கறிஞர் பிரிவினுடைய மாநில துணை செயலாளர் மரியாதைக்குரிய செந்தில்வேல் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா இருக்காங்க.
சிறப்பு. தொடர்ந்து சீமான் மற்றும் அருண் ஐபிஎஸ் இடையேயான இந்த போர் வந்து முற்றி இருக்கிறத பார்க்கிறோம். இன்றைய தினம் பதிவும் போட்டிருக்காரு திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள். யாரெல்லாம் வந்து இந்த மாதிரியான தவறான அந்த செயல்களில் ஈடுபட்டார்களோ அவர்களுக்கு எதிரான நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவெல்லாம் போட்டிருந்தாரு. யாரெல்லாம் அந்த எக்ஸ் தள பக்கத்தினுடைய ஐடிக்களுடைய லிஸ்ட் எல்லாம் கூட போட்டு அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் போட்டிருந்தாரு. இந்த மோதல் போக்கு கடும் முற்றி இருக்கு. தமிழக அரசியல்ல இது ஒரு சற்று அந்நியப்பட்ட ஒரு மோதலா இருக்கு. ஒரு அரசியல்வாதி மற்றொரு அரசியல்வாதியை எதிர்கொள்வது வந்து நம்ம அது வழக்கமான ஒன்று. ஆனால் ஒரு காவல்துறை அதிகாரியோடு சீமான் அவர்கள் இந்த மாதிரி இந்த இந்த மோதல் போக்கு எப்படி பாக்குறீங்க? அதே போல சீமான் அவர்களும் இப்ப த தற்போது அண்மையில ஒரு பிரஸ் மீட்ல கொடுத்திருக்காரு, என் மீது நூத்தி முப்பத்தி எட்டு வழக்குகள் இருக்கு, இது இரநூறு டபுள் செஞ்சுரி அடிக்கிறதுக்கு வருண்குமார் எனக்கு உதவி செய்யறாரு போல அப்படின்ற மாதிரி பேசுறாரு. நீங்க ஐபிஎஸ்ஆ இருங்க, திமுகவோட ஐடி விங்கா இருக்காதீங்க அப்படின்ற ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. இந்த மோதல் போக்கை எப்படி பாக்குறீங்க?
இது பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய Tamil Nadu காவல்துறை இப்போ திருச்சி மாநகர காவல்துறை கண்காணிப்பாளர் வருண்குமார் அவர்கள் பேசிக்காக அவர் வந்து ஒரு தமிழர். இன்னும் சொல்லப்போனால் ஓப்பனாக சொல்லப்போனால் அவர் ஒரு பச்சை தமிழர். இன்றைக்கு வந்து இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் சர்வீஸுங்கிறது இன்றைக்கு தமிழகத்திலிருந்து தேர்வாக இருந்து குறைந்து கொண்டே போகிறது. அவர் ஒரு யங்ஸ்டர். அவர் வந்து செலக்ட் ஆகி அவர் ஒரு ஐஏ ஐபிஎஸ் ஒரு பொண்ணையே திருமணம் செஞ்சு இன்றைக்கு இங்கே பணி செய்து கொண்டிருக்கிறார். இவரோட போய் ஒரு மூன்றாம் தர அரசியல் நடத்தி கொண்டிருக்கிற சீமான் மோதல் போக்கை செஞ்சு கொண்டு அவரை வந்து திமுகவோடு ஒப்பிட்டு பேசுவதெல்லாம் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர் வந்து ஒரு காவல்துறை அதிகாரி, ஒரு இளமை இளம் துடிப்புமிக்க. அது நான் இந்த குக்கு செய்தி வாயிலாக மரியாதைக்குரிய வருண்குமார்களுக்கு நான் ஒரு தகவலை சொல்கிறேன். இதெல்லாம் காவல்துறையில வந்து நடக்கக்கூடிய சகஜமான பணிகள் தான். நீ வந்து போடுறது அந்த விஷயங்கள், காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறது, தனிப்பட்ட முறையிலே விமர்சனம் செய்வது, அவருடைய குடும்பத்தை பற்றி, பிள்ளைகளை பற்றி, சீமானுடைய அவரை சார்ந்தவர்கள் அந்த மாதிரி வலைத்தளங்களை வந்து விமர்சனம் செய்வது கடுமையாக கண்டிக்கக்கூடிய விஷயம். சீமான் வந்து ஏதோ இந்த தமிழ் தேசிய அரசியல்ல பண்றது மாதிரி நான் ஆமை கறி சாப்பிட்டேன், அந்த கறி சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு இந்த விஷயத்துலையும் நடக்கக்கூடாது. சீமான இந்த விஷயத்துல நான் உண்மையிலேயே வன்மையாக கண்டிக்கக்கூடிய வந்து சூழல். ஏன்னா ஒரு அவர் ஒரு ஐபிஎஸ், அவர் வந்து துறை சார்ந்து அவர் வந்து ரவுடிகள் எந்த அவருக்கு தான் தெரியும் அந்த மாவட்டத்தில் யார் ரவுடிகள், யார் அவங்க, யார் மேல் நடவடிக்கை எடுக்கணும், யாரை வந்து என்கவுண்டர் பண்ணணுங்கிற விஷயங்கள், அது ரகசியமான விஷயங்கள். அவர் தன் சட்டம் தன் கடமையை செய்கிறது. இதற்காக சீமான் போய் நான் தலையிட்டு வருண்குமாரை வந்து அவர் அன்னைக்கு ஒரு பேட்டில் பார்த்தீங்கன்னா சீமான் சொல்றாரு, ஆஹ் வருண்குமாருக்கு வந்து தேவரை பார்த்தாலே பிடிக்காது, தேவேந்திர பார்த்தாலே பிடிக்காது, யாதவரை பார்த்தாலே பிடிக்காது அப்படின்னு சொல்றாரு. எந்த ஜாதியாவது சீமான்ட்ட கோரிக்கை வச்சோமா வருண்குமார் எங்களுக்கெல்லாம் வந்து எங்களுக்கு எதிராக இருக்காருன்னு சொல்லிட்டு யாராவது சீமான்ட்ட கோரிக்கை வச்சாங்களா? இந்த மாதிரி ஒரு பொது தளத்துல இரு இருங்க சீமான் வந்து என்ன சொல்றாரு, சீமான் எவ்வளவு என்ன என்ன சொல்றாரு, நான் தமிழ் தேசியன், சாதியற்ற அரசியலை வந்து நான் வந்து கையில எடுத்திருக்கேன், தமிழர்கள்லாம் நான் வந்து அண்ணன் தம்பி ஆக்க போறேன், இந்த சமூக முரண்பாடுகள் களையணும், இதுதான் அவருடைய அரசியல் நோக்கம்.
இல்ல, அவர் அவர் கிடைத்திருக்கக்கூடிய டேட்டா தகவலின்படி இந்த கருத்தை சொல்றாரு.
நீ இந்த மாதிரி ஒரு அரசியல் கையில எடுத்துக்கிட்டு ஜாதி பேரை சொல்லி ஒரு ஐபிஎஸ் ஆபீசரை மிரட்டுறதெல்லாம் ஏத்துக்க முடியாது. நீ அவர் எந்த சார்பு இதாக கூட இருக்க போறாரு. முறையா வந்து வந்து நீ என்ன பண்ணணும், ஐபிஎஸ் வருண்குமார்ல நீ உன் மேல பிடிக்கலையா வழக்கு போடு, பிரைவேட் கம்ப்ளைண்ட் இருக்கு, எத்தனையோ விஷயங்கள் இருக்கு, கவர்மெண்ட் இருக்கு, அவர் மேல வழக்கு போடு, சட்ட ரீதியான நடவடிக்கை தான் இருக்க முடியும். நீ போய் வந்து சட்டத்தை நீங்களே கருத்து சீமானே கையில எடுக்க முடியாது. சீமான் அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. போய் அவருடைய அவர் சார்ந்த அவருடைய கட்சி நிர்வாகிகளை வச்சு வலைத்தளங்கள் மூலியமா அவருடைய தனிப்பட்ட முறையில் உள்ள ஃபேமிலியா அவரை பத்தி வந்து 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 தவறான கண்டிப்பா சீமான் சீமான் இந்த மாதிரி பேசுறவரு நீங்க வந்து சமூகம் சார்ந்து பேசுறவரு தூண்டப்பட என்ன நிச்சயம்?
இல்ல, திரு சீமான் அவர்கள் தூண்டி இருப்பாரா அவ்வாறாக தன் தன் நிர்வாகி என்ன சார், ஒரு கட்சியோட தலைவரா இருக்காரு, அவர் எப்படி சார் தூண்டுவாரு?
ஏங்க ஒரு கட்சியினுடைய தலை அவர் அவர் வந்து இருங்க,
யாரோ சார் யாரோ உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது ஒண்ணு ரெண்டு பேர் போட்டுக்கலாம் சார். அதுக்கு எப்படி சார் சீமான் அவர்கள் எப்படி சார் முடியாது?
அவர் என்ன இங்க பாருங்க, சீமானே நான் பேசுறேன்னு சீமான் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறேன்.
ம்.
சமூக நீ வந்து சமூக வந்து தமிழ் தேசிய அரசியல் பேசுறீங்க, சமூக முரண்களை அகற்றி நான் சமத்துவ அரசியலை கையில் எடுப்பேன், அனைத்து சமூகத்திற்கும் தமிழ் குடிகளுக்கு நான் வந்து உண்மையான சுதந்திரத்தை, சமத்துவத்தை, இடஒதுக்கீட்டை நான் வந்து வாங்கி குடிப்பேன் தான் அவர் அரசியல் பண்றாரு. அத்தனை குடிகளுக்கும் குடி கணக்குல நான் எந்த எண்ணி எல்லாருக்கும் நான் எல்லாம் வாங்கி கொடுப்பேன்னு சொல்றாரு. இப்படி அரசியல் பேசுறவரு ஒவ்வொரு ஜாதி பேரையும் சொல்லி வருண்குமாரை மிரட்டுறத வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல ஏற்றுக்க முடியாது.
ம் இல்ல, இப்ப அந்த வழக்கறிஞர் பிரிவினுடைய நிர்வாகிகள்லாம் என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, திரு சீமான் அவர்களுக்கு அதுக்கு உண்டான உரிமைகள் இருக்கு.
சேவியர்
அவர் டேட்டாவின் படி அவர் வந்து தன் இருக்கக்கூடிய தரவுகள் படி அந்த அலிகேஷனை வந்து முன்வைக்கிறாரு. அரசியலமைப்பு சட்டம் பத்தொன்பது பிரிவு வந்து இடம் கொடுத்திருக்கு இது மாதிரியான விமர்சனங்களை முன்வைக்கிறது அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியினோட வழக்கறிஞர் திரு ஸ்ரீதர் அவர்கள் விளக்கம் கொடுக்கிறாரு.
அரசியல் இல்ல, என்ன பண்ணணும், அரசியல் ரீதியா நீ வந்து விளக்கு கொடுக்கணும். உங்களுக்கு ஆர்டிகல் நைன்டீன் சுதந்திரம் கொடுத்தா சட்ட ரீதியான செயல்களை தானே செய்யணும். தனிப்பட்ட முறையில போய் சமூக அட்டாக் பண்றது என்ன நியாயம்? அவருடைய அவரை பத்தி அவர் ஃபேமிலியை பத்தி போடுறது என்ன நியாயம்? அது சரியான இதுக்கெல்லாம் வந்து வருண்குமார் இல்ல
இல்ல இல்ல இல்ல அந்த கைது நடவடிக்கைகளுக்கோ ஏதேனும் வந்து சீமான் அவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாரா? தன்னுடைய நிர்வாகிகள் இது மாதிரி யாராவது ஃபேக் ஐடி மூலியமா போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு.
இல்லைங்க, இந்த இந்த ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷங்க, இல்ல இருங்க இருங்க ஒரு நிமிஷம்.
அது சீமான் அவர்கள் உறுதுணையா இருந்தாரா அந்த கைதுக்கு?
இந்த மூன்றாண்டு கால விடிய ஆட்சியில அனைத்து இந்திய அண்ணா திராவிட ஐடி விங் மேல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேல எத்தனையோ வழக்குகள் போட்டிருக்காங்க. உடனே அந்த வழக்கு போட்ட ஆபீசரை பெர்சனலா நாங்க தாக்குறோம். சட்ட ரீதியாக அது போராட்டம் பண்றோம், போராட்டத்தை அறிவிக்கிறோம். எங்க நாங்க சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்து எங்க ஆட்களை வந்து பெயில் எடுக்கிறோம். இதைத்தான் நாங்க பண்றோம். உடனே அந்த வழக்கு போடுற இன்ஸ்பெக்டர் மேல ஃபேமிலியை பத்தி சமூகம் போடுறதா, அந்த வழக்கு போடுற எஸ்பி மேல உடனே த வந்து போய் தவறான தகவலை பரப்புறதா, இது என்ன நாகரிகமான அரசியல்? அவர் வந்து அவர் கடமையை செய்யறாரு.
தனிப்பட்ட வருண்குமார் அவர்கள் மீது சீமான் அவர்கள் ஒரு அலிகேஷன் வைக்கிறாரு.
இல்ல ஒரு நிமிஷம், இல்ல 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 ஒரு
ஆனால் அவங்கள தம்பிகள் யாரோ உணர்ச்சி வசப்பட்டுட்டு அந்த மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்கு எப்படி சீமான் அவர்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கொள்ள முடியும்?
நான் என்ன சொல்றேன்னா, அந்த தரமற்ற தரங்கட்ட தம்பிகளை அடக்கி வைக்கிறது சீமானுக்கு வந்து கடமையா இல்லையா?
சீமான் இல்ல, இந்த விவகாரத்துக்கு பிறகுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமையிலிருந்தே ஒரு அறிக்கையை விட்டாங்க. நம்ம சமூக வலைதளங்கள்ல எழுதும் போதோ பேசும் பொழுதோ மிகவும் கண்ணியமாகவும் பார்த்து தங்களோட வார்த்தைகளை உபயோகப்படுத்த வேண்டும் சொல்லி ஒரு எச்சரிக்கையை விடுத்திருந்தாங்க.
இல்ல நான் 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 கேக்குறேங்க, நாட்டுல சீமான் மட்டும்தான் தமிழருக்கு பாடுபடுறாரா? எத்தனையோ பேர் தியாகம் செஞ்சுட்டு ஒதுங்கி வாழ்ந்துட்டு இருக்காங்க. மொழிப்போர்ல, எமர்ஜென்சில தமிழுக்காகவும் தமிழ் மொழிவுக்காகவும் ஹிந்தி திணிப்புக்காகவும் எத்தனை பேர் தீ வச்சுக்கிட்டான், எத்தனை பேர் ரயில்ல பார்த்தான், எத்தனை பேர் ரயில்ல பாய்ச்சி உயிரை விட்டான், எத்தனை பேர் நஞ்சுண்டு விஷம் குடிச்சு செத்தான். இப்படிலாம் தமிழுக்காக தண்ணீர் இருந்த ஃபேமிலி எல்லாம் எங்கேயோ வாழ்ந்துட்டு இருக்கான். இவர் என்னமோ பெரிய தியாகம் மாதிரியும் விடுதலை புலிகளுக்கு போய் இவர் நின்று முன்னின்று போற நடத்துற மாதிரியும் தமிழ்நாட்டுல இவர் வந்து ஏதோ ஒரு ஒரு உணர்ச்சி பூர்வமான அரசியலை கையில் எடுத்து இளைய இளைஞர்களை மடமாற்றம் செய்து இந்த மாதிரி ஒரு ஒரு ஐபிஎஸ் ஆபீசர், நீங்க வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு வந்து எத்தனையோ ஐபிஎஸ் ஆபீசர் வந்து தமிழ்நாட்டுல வந்து ஆதிக்கம் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா வடநாட்டுல இருந்து எத்தனை ஐபிஎஸ் வந்துட்டு தமிழர்களுக்கு எதிராக, தமிழர் மாண்புக்கு, தமிழருடைய வாழ்வியலுக்கு மிகப்பெரிய கொடுமைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு முக்காவாசி பேர் இங்க ஐபிஎஸ் ஆபீசர் வந்து இந்த விடிய ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னா வடநாட்டுக்காரன் தான். அவன்லாம் வந்துட்டு இங்க உள்ள மார்வாடிக்கு இங்க உள்ள ஆட்களுக்கும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு நம்ம ஆளுங்களை ரொம்ப அவ்வளவு அநியாயம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு தமிழா அந்த போஸ்டுக்கு வந்திருக்கான், அவர் வந்திருக்காரு. அவரை வந்து நீ வந்து தனிப்பட்ட முறையிலையும் அவருடைய வந்து குடும்பத்தை பத்தியும் போடுறது இது எந்த விதத்திலும் ஏத்துக்க முடியாது. சீமான் பண்றது தவறான அரசியல். இது திமுகவுடைய தூண்டுதல்ல தான் அவருடைய கட்சிக்காரர்கள் இந்த மாதிரி நடந்துக்கிறாங்க. ஏங்க ஒரு ஒரு வழக்கு வருது, அதுல வந்து ஏதாவது ஒரு அவருடைய சூழல் தம் நிர்பந்தம் வந்து என்கவுண்டர் பண்றாரு, ஆஹ் அது விஷயமா வந்து டிஸ்கஸ் பண்ணி அதுக்கு நீ அந்த என்கவுண்டர் தான் சேலஞ்ச் பண்ணணும். அவர் பண்ற தவறைத்தான் ச தனிப்பட்ட முறையில் தாக்குதல் நடத்தக்கூடாது. அவர் வந்து திமுகவுடைய ஆதரவாளர்களே செயல்பட்டா கூட வழக்காத்தான் நீங்க பண்ணணும். நீங்க தனிப்பட்ட முறையில் அவர் ஃபேமிலி பத்தி பேசுறத வந்து நாங்கள் வந்து ஒருபோதும் ஆதரிக்க மாட்டோம்.
இல்ல, திரு சீமான் அவர்கள் எந்த இடத்துலயும் பேசல இல்லையா? தனிப்பட்ட ஃபேமிலியோ எங்குமே அவர் பேசலையே.
சீமானுடைய பேட்டியிலே சொன்னார், சீமானுடைய பேட்டியிலே சாதி துவேஷத்தை கிளப்பி விடுறாரு தமிழ்நாட்டினுடைய.
அவருடைய
அது வந்து தவறு. நீங்க வந்து இப்ப நாங்க வந்து ஒரு பொறுப்புள்ள எதிர்கட்சி, இதை தட்டி கேட்கிற கடமை எங்களுக்கு இருக்கு. Tamil Nadu வந்து ஜாதி மதத்திற்கு வந்து அப்பாற்பட்ட இங்க தமிழர்களாய் வந்து அனைவரும் ஒன்று கூடணும். நீங்க விடியா முதலமைச்சர் என்ன ஆயிரம் தப்பு பண்ணிட்டு போறாரு, ஆனால் ஜாதியாய் மதமாய் வந்து கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கு ஒருபோதும் நாங்கள் துணை போக மாட்டோம். சீமான் அந்த வேலையை செய்யறாரு, தவறான அரசியலை பண்றாரு.
இந்த
இல்ல இல்ல அவருடைய பேட்டியை நீங்க போட்டு காப்பீங்க. வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் தேவருக்கு எதிரானவர் பிடிக்காது, யாதவருக்கு பிடிக்காது, தேவேந்திர உள்ள வேளாளுக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு தவறான தகவலை வந்து வந்து மக்கள் மத்தியில பரப்புறாரு. இது வந்து பாத்தீங்கன்னா தென் தமிழகத்துல ஒரு மிகப்பெரிய ஜாதிய உணர்வை தூண்டி கலவரத்தை போய் முடிஞ்சிடும்.
இதே சம்பவம்
இந்த மாதிரிலாம் வந்து தவறா
இதே திமுக ஆட்சியில தான் ஒரு மாதத்திற்கு முன்னதாக நெல்லை மாவட்டத்துல ஒரு எஸ்ஐ மீது இதே மாதிரியான ஒரு அலிகேஷன் தான். அவர் ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு வந்து எதிராக வந்து வழக்குகள் பதிவு செய்கிறார், அவர்கள் எல்லாம் அடித்து துன்புறுத்துகிறார் லாக்அப்ல வைத்து அப்படின்னு சொல்லி மக்களை சாலை மறியலில் ஈடுபட்டார்கள்.
சார் சார் நீங்க ஒரு எஸ்ஐ இருக்கிறீங்க, ஒரு எஸ்ஐ லெவல்ல இன்ஸ்பெக்டர் லெவல்ல நீங்க வைக்கிற குற்றச்சாட்டு அது வந்து உடனே கவர்மெண்ட் தலையிடும், எஸ்பி லெவல்ல தலையிடுவாங்க, நடவடிக்கை எடுக்கிறது சகஜம்.
அப்போ டிரான்ஸ்பர் பண்றாங்களே.
இல்ல இல்ல அல்ல ஆமா ஆமா அது நடக்கிறது. அங்கங்கும் காவல்துறையில ஒரு சில கருப்பாடுகள் இந்த மாதிரி எல்லா இடத்துலயும் இருப்பாங்க. அவங்கள கண்டறிஞ்சு களை எடுக்கணும், அதுல ஒண்ணும் மாட்டு கட்டல. நீங்க அந்த களை எடுக்கிற வீட்டுல எஸ்பி மேலே வந்து நீங்க வந்து இந்த குற்றச்சாட்டு சொன்னா எப்படி? அது நியாயம் கிடையாது. நீ இன்ஸ்பெக்டர் லெவல்ல எஸ்ஐ லெவல்ல அந்த குற்றச்சாட்டை வைங்க. ஒரு சில இடங்கள்ல தவறு நடக்குது, அதை வந்து நம்ம கண்டிப்பா அது வந்து கண்டிக்கப்பட வேண்டியது.
இந்த
நிறைய இடங்கள் நடக்குது, ஒரு சில இடங்கள் இந்த ஆட்சியில பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள் அது நடக்குது. அதை கண்டிச்சு அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். நீங்க அந்த நடவடிக்கை எடுக்கக்கூடிய எஸ்பி மேல அதை வந்து வைக்கிறது தவறு. அது சீமான் போன்ற அது எங்களுக்கு உரிமை இருக்கு தாராளம். எங்க அதிமுக நாங்க சொல்லலாம், நாங்க அதிமுக அந்த மாதிரி தவறான ஒரு முன்னுதாரணமற்ற ஒரு ஒரு குற்றச்சாட்டு நாங்க எப்பவுமே வைக்க மாட்டோம். எங்களுடைய இலக்கு வந்து இந்த விடிய ஆட்சியை அகற்றணும். அதற்கு உடந்தையா இருக்கிற காவல்துறை அதிகாரத்தை கண்டிப்பா. தனிப்பட்ட முறையில எந்த ஐபிஎஸ்சியோ ஐஏஎஸ்சியோ நாங்க எந்த மாதிரி தாக்கியும் பேச மாட்டோம்.
இப்ப இந்த விவகாரத்தை ஒட்டி சீமான் அவர்கள் இப்போ தற்போது கொடுத்த பிரஸ் மீட்ல நம்ம பார்ப்போம், இந்த மாதிரி நான் அதிகாரத்தோட வந்து சண்டையிட்டு இருக்கிறேன், நீ எம்மாத்திரம், நீ என்ன வேணா பண்ணிக்கோ, வழக்கு போடுற போட்டுக்கோ, எனக்கு வந்து நீங்களாம் ஒரு தூசு அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசுறாரு. இது எப்படி பாக்குறீங்க?
இன்னைக்கு இன்னைக்கு சொல்லிட்டாரா?
ஆமா, பிரஸ் மீட்லயே பேசியிருக்கிறார். நான் அந்த அதிகாரத்தோடு வந்து நான் மோதி மோதி கொண்டிருக்கிறேன், ஆளும் வர்க்கத்தோடு நான் என்னுடைய சண்டை என்பது இருக்கிறது, நீங்க எல்லாம் ஜஸ்ட் ஒரு முட்டுக்கட்டையா இருக்கீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அவர் முன்வைக்கிறார். திமுகவோட ஐடி விங் போல செயல்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு
அந்த வருண்குமார் ஐபிஎஸ்கா சீமான் வந்து ஒரு தரங்கட்ட அரசியலை முன்னெடுக்கிறாருன்னு அர்த்தம்.
அவர்கள்.
அருண்குமாரை வந்து இவர் மோதி இவர் தன்னை மீண்டும் மீண்டும் வந்து விளம்பரப்படுத்திக்கிறார். இது தவறான முன்னு முன்னுதாரணம். இப்படி ஒவ்வொரு அரசியல் தலைவர்களும் ஒரு ஐபிஎஸ் டார்கெட் பண்ணி ஒரு மாவட்ட கண்காணிப்பு பண்ணி தனிப்பட்ட தாக்குதல் நடத்தினா அரசு நிர்வாகம் எப்படி செயல்பட முடியும்? சார், நாங்க பொறுப்புள்ள எதிர்கட்சிங்க. இந்த அரசு நிர்வாகம் வந்து பக்காவா போகணும். அப்பதான் மக்களுக்கான நன்மைகள் கிடைக்கும். போலீஸ் சரியா இருந்தாலும் மக்களை பாதுகாக்க முடியும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு இன்னைக்கு ஆட்சியில எங்க பார்த்தாலும் போதைப் பொருள், எங்க பார்த்தாலும் லஞ்ச லாவண்யம், எங்க பார்த்தாலும் சாராயம் ஆறா ஓடுது. இப்படி ஒரு ஒரு விடிய அரசு வந்து ஒரு மோசமான ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கு. அப்ப காவல்துறை வந்து சரியா இருந்தாதான் அந்த ஆட்சி. நாமளும் சேர்ந்து, நாங்க எதிர்கட்சி சேர்ந்து ஒவ்வொரு எஸ்பி மேலையும் ஒவ்வொரு ஐஜி மேலையும் ஒவ்வொரு டிஜிபி மேலையும் வந்து தனி மனித விமர்சனம் தாக்குதல் நடத்தினா இந்த ஆட்சி நிர்வாகத்தை எப்படி நடத்த முடியும்?
ஓகே, இந்த விவகாரத்தை ஒட்டி திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் டெஃபமேஷன் கேஸும் போட்டிருக்கிறாரு, ஒரு மான நஷ்ட ஈடு வழக்கையும் போட்டிருக்கிறாரு திரு சாட்டை துரைமுருகன் அவர்கள் மீதும் திரு சீமான் அவர்கள் மீதும்.
நான் வந்து இந்த உலகம் முழுவதும் உலக உலகம் முழுவதும்
இது வந்து இது வந்து இந்த வழக்கு நிக்காது அப்படின்னு சொல்லி திரு அவங்களோட வழக்கறிஞர் பிரிவினுடைய ஒரு நிர்வாகியும் இதை வந்து சொல்றாரு. நீங்க ஒரு அட்வொகேட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், நான் உலகம் முழுவதும் கேட்டு குக்கு செய்தி நேயர்கள் வாயிலாக திரு வருண்குமார் அவர்களை கேட்கிறேன். நீங்க வந்து உங்களுடைய ஆளுமை மிக்க, நீங்க வந்து ஒரு அறிவாளி, அறிவு குழந்தை. நீங்க வந்து இந்திய ஆட்சி ப பணி மூலியமா தேர்வாகி நீங்க வந்து ஐபிஎஸ் ஆயிருக்கீங்க. அதனால இந்த மாதிரி தரங்கட்ட சீமானோட உங்களுடைய தனிப்பட்ட மோதலை கைவிட்டு உங்களுடைய கடமை செய்யுங்க. இந்த மாதிரி பிரஸ் மீட்லையும் சமூக வலைத்தளத்திலையும் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுவதை தவிருங்கள்.
இல்ல ஒரு அபிஷியலா இருந்து இந்த மாதிரி செய்யலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல.
இல்ல, அதைத்தான் நான் சொல்றேன். அவருக்கு நான் வந்து அவருக்கும் இந்த மாதிரி தனிப்பட்ட முறையில ஆஹ்
ம் இல்ல ஒரு ஆபீசரா இருக்காரு, அவருடைய எக்ஸ்தல பக்கத்துல மூன்று தினங்களுக்கு முன்னதாக இந்த விவகாரத்தை ஒட்டியே பல சம்பவங்களை வந்து அவர் மேற்கோள் காட்டி பல பதிவுகளை போட்டிருக்கிறாரு.
ம்
இப்போ இன்றைய தினம் தற்காலிகமாக நான் வந்து விலகிக்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்கிறாரு.
இல்ல, அதை தவிர்க்க வேண்டும். சமூக வலைத்தளங்கள் பயணம் செய்வதை
சமூக வலைதளங்களில் ஒரு ஒரு ஆபீசராக இருக்கக்கூடியவர், ஒரு ஒரு உளவுத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி என்ன பதிவிடுறார் என்று சொன்னால், people do not leave bad jobs, they leave bad leaders அப்படின்னு பதிவிடுறாரு.
இல்ல, அதான் அவர் அதை தவிர்க்க வேணும். அவர் அவர் வந்து
மேலும் இன்னொன்னு ஒரு பதிவு போடுறாரு, poor leaders will rarely take responsibility for their own mistakes and often blame others. அப்புறம் இன்னொரு பதிவும் போடுறாரு, I cannot trust a man to control others who cannot control himself அப்படின்ற மாதிரியான சில பதிவுகள்லாம் போடும் பொழுது இவர் காவல்துறை அதிகாரியா அல்லது ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவரை போல் செயல்படுகிறாரா சமூக வலைத்தளங்களிலே அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பதானே செய்து இயல்பாகவே.
இல்ல இல்ல கரெக்ட் தான். நீங்க கேட்கிற கேள்வி அருமையான கேள்வி.
ம்.
இவர் இந்த மாதிரி விஷயங்கள், அவர் வந்து ஒரு ஐஏ ஐபிஎஸ் அதிகாரி, அவர் வந்து அவர் காவல்துறை சார்ந்த காவல்துறை காவல்துறை சார்ந்த அவருடைய துறையில தான் கவனம் செலுத்தும்.
ம். ம். ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர் சமூக வலைதளங்கள் இப்படியான ஒரு பதிவுகள்லாம் போடலாம்.
இந்த மாதிரி சமூக வலைத்தள பதிவு கூட அவர் தவிர்க்க வேண்டும். இது வந்து நல்ல விஷயம் கிடையாது. இப்படி ஒவ்வொரு ஐபிஎஸ் வந்து நீங்க வந்து கிரிட்டிசிசம், நீங்க சொல்ற விமர்சனம் போட்டா நம்மளுடைய நிர்வாகம் வந்து ஸ்தம்பிச்சு போயிடும். ஒரு மோதல் போக்கு வந்து தொடரும். ஏற்கனவே வந்து நிறைய காவல்துறை அதிகாரிகள் வந்து காவல்துறைக்கு வந்து சங்கம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இவர் வந்து ஒரு சங்க தலைவர் மாதிரி செயல்படக்கூடாது. அதனால இவர் வந்து இந்த
பக்கத்து பக்கத்து மாநிலத்துல இருக்கு சார். இந்த போலி இது எப்படி ஆசிரியர்களுக்குன்ற ஒரு சங்கம் இருக்கோ, இப்ப ஜாக்டோ ஜியோ எத்தனையோ சங்கங்கள் இருக்கு, அது போல பக்கத்து அண்டை மாநிலங்கள்லாம் வந்து காவல்துறைக்கென்று ஒரு சங்கம் இருக்கிறது. ஆனால் Tamil Nadu ல மட்டும் அந்த மாதிரி இல்லை.
இல்ல அது காவல்துறைக்கு சங்கம் வருவதை வந்து நம்ம வந்து அனுமதிக்க முடியாது. அவங்கள்ட்ட அதிகாரம் இருக்கே, அவங்கள்ட்ட ஆளுமை இருக்கே, அவங்களுக்கு எதுக்கு சங்கம்? எக்ஸிக்யூட் பண்றவங்களே அவங்க தானே. அதாவது ஒரு தவறு நடந்துச்சுன்னா அந்த தவறை தட்டி கேட்கிற எக்ஸிக்யூட்டிங் பவர் வந்து காவல்துறை அதிகாரிகள் இருக்கு. அதனால அவங்களுக்கு சங்கம் மஸ்ட் கிடையாது. அவங்க சங்கம் அமைச்சுதான் பொதுமக்களுக்கு வேலையெல்லாம் போயிடும். அதனால அவங்க காவல்துறை சங்கம் அமைப்பதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது தமிழகத்திலே. அதனால அதிகாரமே அவங்கள்ட்ட பூச்சி கிடக்கு. அந்த அதிகாரத்தை வச்சு அவங்களுக்கான ரெமடி தேடிக்கலாம்.
ம். இப்போ உங்களுடைய பார்வையின்படி சீமான் ஒரு புறம் இது மாதிரியான அதிக ஐபிஎஸ் ஒரு அபிஷியலோட ஒரு மோதல் போக்கை முன்னெடுக்கிறார், இது ஒரு தவறான ஒரு முன்னுதாரணம், இது ஒரு தவறான ஒரு செயல் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அதை எதிர்கொள்ளும் விதமாக திரு வருண் ஐபிஎஸ் அவர்கள் இது மாதிரியான பதிவுகள் போடுவதும் ஒரு தவறான ஒரு முன்னுதாரணத்தை தானே ஏற்படுத்துது.
ஆஹ் உம் இல்ல நான் இல்ல அது ஆஹ் இல்ல அது அவர் தவிர்க்கணும்னு நான் சொல்றேன். அதை தவிர்க்கணும். அவர் அதை வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல அவர் வந்து அவருடைய அபிஷியலா தான் வந்து பண்ணிக்கிறணும். இந்த மாதிரி சீமான் போன்ற தரமற்ற அரசு பதில் சொல்லிக்கிட்டு ஒரு சமூக முரண்பாட்டை, ஒரு வந்து காவல்துறைக்கும் பொதுமக்களுக்கும் உள்ள ஒரு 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 ஒற்றுமையை வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா இருந்து கொண்டு சீமான் போன்ற தரமற்ற அரசியல்வாதியோட வந்து மோதல் போக்கை கடைபிடித்து தன்னை தரம் தாழ்த்தி கொள்ளக்கூடாது. அவர் இந்த மாதிரி சமூக வலைத்தளங்களில் பயணிப்பதை தவிர்க்க வேண்டும். அவர் இன்னைக்கு வந்து விலகிட்டாரு. அந்த விலகலை நான் வரவேற்கிறேன்.
தற்காலிகமாக விலகுவதாக.
ஆமா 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 ஆமா.
ஓகே, பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனதுக்கு மிகுந்த நன்றி.